வெஜிடபிள் கட்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனேயும் கரெக்டாக ஒரு கப் அளவு உள்ள பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து அதே மாதிரி ஒரு பச்சை மிளகாவே வந்து நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்தா போதும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து கேரட்டு, நல்லா ஒரு பெரிய கேரட் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பீன்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு 4 பீன்ஸ் கிட்ட குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 1/4 கப் அளவு பச்சை பட்டாணி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து காலிஃப்ளவர், ஒரு 1/4 கப் அளவு உள்ள காலிஃப்ளவரை நல்லா குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு, அடுத்து ஜீரக பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, இது எல்லாமே வந்து அரை ஸ்பூன் அளவு ஈக்குவல் அமௌண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து அரை ஸ்பூன் அளவு உள்ள எல்லா மசாலாவையும் எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பச்சை வாடை போகிற அளவு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ரொம்பயும் வெந்துடக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும் இது. அது வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 3 கிழங்கை வந்து நான் வேக வச்சு அதை மசிச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கிண்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம கட்லெட் மசாலா ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. இதாங்க கட்லெட்டுக்குரிய மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மைதா மாவு, கொஞ்சம் உப்பு, தண்ணி, இது மூணையும் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அதாவது தோசை மாவு பதத்துக்கு வர்ற மாதிரி நீங்கள் வந்து அதை கலந்து வச்சுக்கணும். அடுத்து நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவை இந்த மாதிரி சர்க்கிள் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஷேப் கொடுத்துக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டு அப்புறம் ஒவ்வொன்றா எடுத்து இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி முக்குறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக் கோட்டிங்காக கொடுக்கணும். ஸோ அதையும் ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸை வந்து இந்த மாதிரி மேலே தூவி விட்டு ரெண்டு சைடும் படுற மாதிரி பிரெட் க்ரம்ஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்கணும். ஸோ இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மைதாலையும் பிரெட் க்ரம்ஸ்லையும் நம்ம வந்து டிப் பண்ணதை வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து நீங்கள் இதுக்கு வந்து ஒரு ஷேப் கொடுத்துக்கலாம். சர்க்கிளாக சுற்றி சைடில் வந்து நீங்கள் தட்டி தட்டி கொஞ்சம் ஷேப் கொடுத்துக்கலாம் இந்த மாதிரி பொரிக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1 மணி நேரம் வச்சுருங்க. ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வச்சாலே போதுமானது. அப்புறம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சு பொரிச்சாதான் இது வந்து கட்லெட் வந்து உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். ஸோ மைதாலையும் நீங்கள் நல்லா திக் கோட்டிங் கொடுக்கணும், பிரெட் க்ரம்ஸ்லேயும் திக் கோட்டிங் கொடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் அதிகமான எண்ணெயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து பொரிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கட்லெட் வந்து நல்லா பெர்ஃபெக்டாக கிடைக்கும். பாருங்கள், இதை நான் திருப்பி விட்டுட்டேன். கொஞ்சம் கூட அந்த நம்ம எடுத்திருக்க பாத்திரத்துலேயும் எங்கேயுமே அடி பிடிக்காதுங்க இதே மெத்தடில் பண்ணிங்கன்னா. ஸோ அடுத்த கட்லெட் போட்டிருக்கேன். ஸோ எல்லா கட்லெட்டுமே இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பொரிஞ்சு வந்தது. ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான வெஜிடபிள் கட்லெட் ரெடி.